எங்கள் ஊரில் இப்போ எப்படி இருக்குது இப்போ திருவிழா? காவேரி அடுத்த கட்டாய கிராமத்தில் கங்கை அம்மன் திருவிழா, சித்திரை திருவிழா எப்படி இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சாவுக்கு அஞ்சாத சத்திரிய வம்சம் நாங்கள் பிறந்தவங்க. எப்படி இருக்குது பாருங்கள். எங்கள் ஏரியாவே கெத்தான இன்றைக்கி ஒரு நாள் சித்திரை திருவிழானா எங்கள் திருவிழா தான். எப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆதிகேசவ பெருமாள் கோவில் இது. காலையில் தான் திறப்பாங்க திருவிழா. கங்கையம்மன் சிரசு எப்படி இருக்குது பாருங்க. வேணுகோபால சுவாமி கோவில், பஜனை கோவில் எப்படி இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். கிருஷ்ணர் கோயில்.